நாளை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கும் நிலையில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் வகையில் அவனியாபுரத்தில் டாஸ்மாக் கடைகளை நாளை மூட மதுரை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஜல்லிக்கட்டு நடைபெற இருப்பதால் அவனியாபுரம் பகுதிக்கு உட்பட்ட பத்து டாஸ்மாக் கடைகளுக்கு நாளை விடுமுறை அறிவித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கும் நிலையில் அவனியாபுரம் பகுதிக்கு உட்பட்ட பத்து டாஸ்மாக் கடைகள் நாளை மூடப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை முதல் மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கும் நிலையில் அவனியாபுர ஜல்லிக்கட்டு நாளை நடைபெற இருக்கும் நிலையில் அங்கு டாஸ்மாக் கடைகளை மூட மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அவனியாபுரம் பகுதிக்கு உட்பட்ட பத்து டாஸ்மாக் கடைகளுக்கு நாளை விடுமுறை அறிவித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கும் நிலையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் அங்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் முக்கிய கட்டுப்பாடாக நாளை டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைப்பில் இருக்கிறார். ரஃபீக், விவரங்கள்.
நிச்சயமாக நாளை நாளை அவனியாபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி துவங்க உள்ளது. அதற்கான முன் ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் இணைந்து விறுவிறுப்பாக செய்து வருகின்றன. இந்நிலையில் இந்த வருடம் ஜல்லிக்கட்டு போட்டிகளில், அதாவது நாளை அவனியாபுரத்தில் துவங்க உள்ள ஜல்லிக்கட்டு போட்டி நாளை மறுநாள் பாலமேடிலும், அதனைத் தொடர்ந்து உலக பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியும் மூன்று தினங்கள் நடைபெற உள்ளன. இந்த போட்டிகளில் எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளும் ஏற்படாத வகையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை இந்த வருடம் விதித்து வருகிறது. இதன் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் மாவட்ட நிர்வாகமும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளன. இந்நிலையில் இன்று காலை மதுரை மாநகர காவல்துறையின் சார்பாக இந்த வருடம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிப்பு விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காளையை கொண்டு வரக்கூடியவர்கள், காளையின் உரிமையாளர் மற்றும் காளையினுடைய உதவியாளர்கள் என இரண்டு நபர்கள் மட்டுமே உள்ளே வர வேண்டும் என்றும், பல் அது மட்டுமல்லாமல் மது மது புகையிலை போன்ற புகை பழக்க வழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்று பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. இந்நிலையில் தான் மதுரை மாவட்ட ஆட்சியர் தற்போது ஒரு புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளார். குறிப்பாக நாளை அவனியாபுரம், அதாவது மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட அவனியாபுரம் பகுதிகளில் எந்தவித டாஸ்மாக் கடைகளும் இருக்கக்கூடாது என தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனால் மதுரை அவனியாபுரத்தை சுற்றியுள்ள கிட்டத்தட்ட பத்து அதாவது பத்து டாஸ்மாக் கடைகள் நாளை விடுமுறை விடப்படுகிறது. குறிப்பாக இந்த கட்டுப்பாடுகள் ஏன் விதிக்கப்படுவது என்றால், நாளை இந்த பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் தற்போது ஜல்லி ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய இந்த அவனியாபுரம் சுற்றிலும் செயல்படக்கூடிய பத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் தற்போது விடுமுறை விடப்பட்டுள்ளது.
ரஃபீக் ராஜா, தகவல்களுக்கு நன்றி ரஃபீக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.